ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது பொதுவாகவே ராசி கட்டம் அப்படிங்கிறது 12 கட்டங்கள் வந்துட்டு இருக்குது இல்லையா? அந்த 12 கட்டங்களும் அந்த 12 பாவங்களும் அந்த 12 ஸ்தானங்களும் எந்தெந்த ஸ்தானம் என்னென்ன விஷயத்தை ஜாதகருக்கு சொல்லுது, அதாவது எந்தெந்த கட்டத்தை வச்சு வாழ்க்கையில் ஜாதகருக்கு நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்ம துல்லியமாக கணிக்க முடியுங்கிற விஷயத்தை விரிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் ஆறாவது கட்டம், ஆறாவது பாவம் என்று சொல்லப்படுகிற, அதாவது லக்னத்திலிருந்து வலதுபுறமாக எண்ணி வரும் பொழுது ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த ஆறாம் வீட்டை வச்சு அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாங்கிறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே ஆறாம் இடம் அப்படிங்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ருண ரோக சத்துருஸ்தானமாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த ருண ரோக சத்துருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை எடுக்கும் பொழுது ஒரு மனுஷாளுக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கடன் சம்பந்தப்பட்ட அல்லது கடன் தொல்லைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாகவே அந்த காலத்தில் சாஸ்திர ரீதியாக கடன் வாங்குவது ஒரு குற்றமாக அல்லது முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கக்கூடாதுங்கிற விஷயத்தை கடன் வாங்காத வாழ்க்கை தான் கௌரவமான வாழ்க்கையாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது கடன் வாங்குவதோ கச்சேரியில் கால் வைப்பது, கச்சேரி அப்படிங்கிறது நீதிமன்றத்தில் கால் வச்சு நீதிமன்றத்துக்கு போகாமல் ஒரு மனுஷன் இருக்கணும், தன்னுடைய வாழ்க்கையில் கடன் வாங்காமல் இருக்கணுங்கிற விஷயத்தை அந்த காலத்தில் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. ஆனால் இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால ஆணுக்கு மட்டும்தான் வருமானம் அப்படிங்கிறத விட பெண்ணுடைய வருமானமும் தேவைப்படுவதனால ஒரு சில குடும்பங்களில் 2 பேருடைய வருமானம் இருந்தால் கூட குடும்பத்தை சரியான வகையில் நடத்த முடியாத ஒரு சூழல், அதாவது தொட்டதுக்கெல்லாம் செலவு ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கிறதுனால தொட்டதுக்கெல்லாம் பணம் அப்படிங்கிறது தேவைப்படுகிற சூழல் இருக்கிறதுனால ஏறக்குறைய எல்லோருமே கடன் வாங்கக்கூடிய ஒரு யதார்த்தமான சூழல் ஏற்பட்டுருது. அப்படி கடன் வாங்குவது தவறு கிடையாது. ஜாதக ரீதியாகவே ஒரு சில பேருக்கு கடன் வாங்காமல் இருந்தால் நல்லது. ஆனால் இன்னும் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஜாதக கட்ட ரீதியாக கடன் வாங்கினாத்தான் யோகம் அப்படிங்கிற விஷயம் இப்போ தற்கால ஜாதகத்தை கணிக்கும் பொழுது நிறைய ஜாதகத்தில் தெரிஞ்சுக்க முடியும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது கடன் வாங்கி அந்த கடனை சரியான தேதியில திருப்பி செலுத்த முடியுமா, அல்லது அந்த கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவருடைய கௌரவ பாதிப்பு ஏற்படுமா, அல்லது கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவருக்கு கண்டம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய ஸ்தானம் இந்த ஆறாவது இடமா இருந்துட்டு இருக்குது.
அதாவது 500, 1000, 5000, 10,000 கடன் வாங்கி அந்த கடனை சரியான தேதியில் திருப்பி செலுத்த முடியாமல் மானஸ்தனாக கௌரவம் பாதிக்கப்படுது அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடிய சூழல் ஒரு சில பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தினசரி செய்திகளில் பார்க்க முடியும். அதுவே 50 கோடி, 100 கோடி, 5000 கோடி, 10,000 கோடி கடன் வாங்கிட்டு தைரியமாக இந்த உலகத்தில் வளம் பெறக்கூடிய மனுஷாலையும் நம்ம வந்து பார்க்க முடியும். அப்படி இருக்கும் பொழுது அந்த கடன் அப்படிங்கிறது உங்களுடைய தகுதிக்கு தகுந்த கடனா அல்லது தகுதிக்கு மிகுந்த கடனா அப்படிங்கிற விஷயத்தையும், வாங்கின கடனை வந்து வாழ்க்கையில சரியான வகையில் செலுத்தி கௌரவமான வாழ்க்கை வாழ முடியுமாங்கிற விஷயத்தையும் இந்த ஆறாம் பாவத்தை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி ஒரு மனுஷாளுக்கு வரக்கூடிய நோய், இன்னைக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தாய் இல்லாத குடும்பத்தை பார்க்கலாம், நோய் இல்லாத குடும்பத்தை பார்க்க முடியாதுங்கிற அளவுக்கு நோய் அப்படிங்கிறது வந்து வயது வித்தியாசம் இல்லாமல் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொருவரையும் பாதிக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. வயதான காலத்தில், காலம் தளர்ந்த காலத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சின்ன சின்ன நோய் நொடிகள் வந்தது அப்படின்னா அதை ஏற்றுக்கலாம். ஆனால் சின்ன வயசுலேயே 5 வயது பிஞ்சு உள்ளமாக இருந்தாலும் அவர்களுக்கும் நோய் நொடி இருந்துட்டு இருக்குது. 55 வயசு 85 வயசு பெரியவர்களுக்கு கூட தீராத நோய் இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. ஆனால் உங்களுடைய ஜாதகத்தை கணிக்கும் பொழுது ஆறாம் பாவத்தை வந்து ஆழமாக கணிதம் எடுக்கும் பொழுது அந்த குழந்தை வந்து 6 மாத குழந்தையாக இருக்கும் பொழுதே அந்த குழந்தைக்கு 60 வயசுல என்ன நோய் வரும் அப்படிங்கிற விஷயத்தை திட்டவட்டமாக தெரிந்து கொள்ளக்கூடிய, நோய் வருவது மட்டுமல்ல அந்த நோய்க்கான நிவர்த்தி சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் அந்த நோய் சம்பந்தப்பட்ட நிவர்த்திக்கான வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஸ்தானமாக இந்த ஆறாம் இடம் அமைஞ்சிருது. அதே மாதிரி ருண ரோக சத்துரு, இந்த உலகத்தில் வந்து எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம எவ்வளவுதான் யதார்த்தமாக இருந்தாலும் பதார்த்தமாக இருந்தாலும் பக்குவமாக இருந்தாலும் நல்லவனாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் எதிர்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். இந்த உலகத்தில் எல்லா மனுஷாலுமே எல்லோருக்குமே நல்லவராக இருக்க முடியாதுங்கிறது ஒரு உண்மை. அதே மாதிரி எல்லா மனுஷாலுமே எல்லோருக்குமே கெட்டவராகவும் இருக்க முடியாது அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி. அந்த வகையில் உங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரி இருந்துட்டு இருக்கும், கூட இருந்தே குழி பறிக்கக்கூடியதா, அல்லது உறவு வகையில் வந்து எதிர்ப்பு இருந்துட்டு இருக்குதா, அல்லது சொந்த குடும்பத்திலேயே எதிர்ப்பு இருந்துட்டு இருக்குதா, உத்தியோகம் அலுவலக சம்பந்தப்பட்ட வகையில் எதிர்ப்பு இருந்துட்டு இருக்குதா, அல்லது பொதுவான சமூக சூழலில் வந்து எதிர்ப்பு இருந்துட்டு இருக்குதா அப்படிங்கிற பல்வேறு எதிர்ப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த எதிர்ப்பு மூலமாக எதிர்ப்புகளை முறியடிக்கக்கூடிய தகுதி உங்கள் ஜாதகத்தில் இருந்துட்டு இருக்குதா, அப்படி அந்த எதிர்ப்பு மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு சில மதிப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருந்துட்டு இருக்குதா, அல்லது எதிர்ப்புகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய பாதிப்பு இருந்துட்டு இருக்குதா, எதிர்ப்பு அப்படிங்கிறது பாதிப்பான வகையில் இருந்துட்டு இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த எதிர்ப்பு கூட எந்த வயசுல வருது, எந்த வயசு வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆக ஒரு மனுஷனுடைய ஜாதகத்தில், அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை, எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை, தீராத நோய் நொடி சம்பந்தப்பட்ட மருத்துவ விஷயங்களை வந்து அதாவது மிகப்பெரிய அமைப்பாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது யதார்த்தம். இந்த மாதிரி ஒவ்வொரு கட்டங்களுக்கும் ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் எந்தெந்த வயசுல நோய் வருது, எந்தெந்த வயசுல கண்டம் வருது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம மிக மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா யூடியூப்பில் Rajayogam TV போனீங்கன்னா பல்வேறு விஷயங்களை அறிய வேண்டிய அனைத்து விஷயங்களையும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய அமைப்பு இந்த யூடியூப் ராஜயோகம் டிவிக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.